அனைவருக்கும் வணக்கம். என்னோட இந்த செம்பருத்தி பூச்செடி பார்த்தீங்களா, இதில் ஒரு சின்ன மொட்டு வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா மலர்றதுக்கு முன்னாடி காலையில் ஏழு மணிக்கு இது மாதிரி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மலர்ந்த பின்னாடி இந்த பூ எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இந்த செம்பருத்தி பூச்செடி பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக எனக்கு பூ பூக்கவே இல்லை. இது நாட்டு செம்பருத்தி செடி. இது பார்த்தீங்கன்னா எனக்கு சம்மர் வந்து லேட்டாக தான் பூ பூக்க ஆரம்பிச்சது. இது ஆகஸ்ட் ரெண்டாவது வாரத்தில் தாங்க முதல் பூவே பூத்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருச்சு, நிறைய மொட்டும் வந்தது. அதிகமான நாள் பார்த்தீங்கன்னா இந்த பூ ரெண்டு நாள் வரையுமே ரொம்ப நல்லா இருக்கும். இந்த செம்பருத்தி எல்லாம் காஞ்சி போன பின்னாடியும் நான் அதை எதையும் கீழே போடலை, அதை எல்லாத்தையும் நான் சேகரித்து வச்சுட்டேன். அது எதுக்கு அப்படின்னா நம்ம தலை குளிக்கிறதுக்காக, குளிக்கிறதுக்கு முன்னாடி அதை தலையில் அரைச்சி நல்லா போட்டுட்டு அதை குளிக்கலாம், இல்லை தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சி நம்ம தலைக்கும் தேய்க்கலாம். அதுக்காக இந்த பூவை நான் வீணாக்காமல் அதை எல்லாத்தையும் சேகரித்து வச்சேங்க. என்கிட்ட இன்னொரு செம்பருத்தி செடியும் இருக்குது. இது ஆரஞ்சு கலரில் இருக்கும். இது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவும் இந்த பூச்செடி பார்த்திங்கன்னா பூ ரெண்டு நாள் வரைக்கும் கூட காஞ்சே போகாது. ரெண்டு மூணு நாள் வரைக்கும் நல்லாயிருக்கும். நல்லா பெரிய பூவாகவும் இருக்கும். ஆனால் இது நாட்டு செம்பருத்தி கிடையாது. அதே போல் பார்த்திங்கன்னா இதுலேயும் நிறையா பூ பூக்கும் பார்த்துக்கோங்க. மொத்தம் மொத்தமாக பூ பூத்துச்சு. என்னோட நாட்டு செம்பருத்தி பூச்செடி பூக்கிறதுக்கு முன்னாடியே வந்து இந்த இந்த செம்பருத்தி பூச்செடியிலேருந்து நிறைய செம்பருத்தி தினமுமே பூத்துட்டு இருந்தது. இன்றைக்கி நம்ம இந்த கார்டனில் பார்த்த செடிகள்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவருக்கும் நன்றி, வணக்கம்.